ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 436வது ஸ்லோகம் இது. ஸ்லோகம் எப்படி இருக்கு? கிரந்தஸ்து காதரதயா கரண வியபாயே ரங்கோபசல்ய சாயிதேஷு ஜனேஷு அலக்ஷ்யம் ஆசீத் அசி த்வரிதம் அஸ்கலித அனுகம்பா மாதேவ மஞ்சு நினதா மதுபாதுகே த்வம். க்ரந்தத்ஸு காதரதயா கரணவ்யபாயே ரங்கோபசல்ய சயீதேஷு ஜனேஷு அலக்ஷ்யம் ஆசீத் அசி த்வரிதம் அஸ்கலித அனுகம்பா மாதேவ மஞ்சுநினதா மணிபாதுகே த்வம். அர்த்தம் அப்படி இருக்கு, கொஞ்சம் விசேஷமான ஸ்லோகம் இது. மணிபாதுகே மணிபாதுகையே ரங்கோபசல்ய ஸ்ரீரங்கத்தில் அல்லது அதை சுற்றி இருக்கும் இடத்தில் வாழும் சகீதேஷு மரணப்படுக்கையில் இருக்கும், மரணப்படுக்கையில் உள்ள கிரந்தஸ்து கதறிக்கொண்டிருக்கும், காத ரதயா நடுங்கிக் கொண்டிருக்கும், கரண வியபாயே கரணங்கள் செயலற்றிருக்கும் ஜனேஷு ஜனங்களிடத்தில் அஸ்கலித அவர்களை அமைதிப்படுத்தவும் அனுகம்பா மிகுந்த கருணையோடும் மாத இவ மாதேவ ஒரு தாயைப் போல் அலட்சியம் யாரும் பார்க்க முடியாதபடி மஞ்சு நினதா உமது மணிகள் ஒழிப்ப ஒலிக்க உமது மணிகள் ஒலி எழுப்ப துவரிதம் விரைவாகச் சென்று துவம் தேவரீர் ஆசீத்து அசி இருக்கிறீர். ஆசீத் அசின்னு இருக்கு. ஆசீத்துனா இருக்கிறீர்னு அர்த்தம். ஆசீத் வேற போட்டிருக்கு, அசினாலும் இருக்கிறீர்னு அர்த்தம். ஆசீத் அசீத் ஒரே அர்த்தம் பண்ணிட்டு இருக்கிறீர்னு சொல்கிறோம். அதாவது ஸ்ரீரங்கத்தில் இல்லை அதை சுற்று வட்டாரத்தில் இருக்கும் வாழும் மரணப்படுக்கையில் உள்ள அவர்களுக்கு, அவர்கள் நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள், கதறிக்கொண்டிருக்கிறார்கள், அவருடைய கரணங்கள் செயலற்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஜனங்களிடத்தில் அவர்களை அமைதிப்படுத்தவும், அஸ்கலித அவர்களை அமைதியாக இருக்கும்னு சொல்கிறதுக்கும், அப்புறம் அனுகம்பா மிகுந்த கருணையோடும், மாதேவ ஒரு தாயை போல இந்த பாதரட்சை போகுமா, அதுக்கு மேலே யாராலையும் பார்க்க முடியாதபடி சொல்லுமா. மேலும் மஞ்சு நினதா உமது மணிகள் ஒலி எழுப்ப துவரிதம் விரைவாகச் சென்று அங்கு இருப்பீர். இது அந்த ஸ்லோகத்தோட முக்கியத்துவம். ஸ்ரீரங்கத்தை சுற்றி வர இருக்கிற பகுதியில் நாம் ஏன் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிற ஒரு ஸ்லோகம் எதுன்னு புரிஞ்சுக்கலாம். அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை ஒருத்தர் படிச்சுடலாமா? க்ரந்தஸ்து காதரதயா கருணவ்யபாயே ரங்கோபசல்ய ஸயிதேஷு ஜனேஷு அலக்ஷ்யம் ஆஸீதஸி த்வரிதம் அஸ்கலித அனுகம்பா மாதேவ மஞ்சு நினதா பாதுகே த்வம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.